அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற பாடத்திலே கடைசியாக நாம் பார்த்த விடயம், மார்க்கத்திலே ஹலால் ஹராம் என்று சொல்லக்கூடிய உரிமை அல்லாஹு தாலாவிற்கு மாத்திரம் உரியதாகும். அந்த அல்லாஹ்வோடு இந்த விடயத்திலே யாரும் கூட்டு சேர முடியாது என்பதை நாங்கள் பார்த்தோம். அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஆம் நூற்றி இருபத்தி ஓராவது வசனத்திலே கூறுகின்றான், வலா தஅகுலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி, இவற்றிலே அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படவில்லையோ அதனை நீங்கள் சாப்பிடாதீர்கள். வ இன்னஹு லஃபிஸ்க், நிச்சயமாக அது பாவமானதாகும். வ இன்ன ஷயாத்தீன லயூஹூன இலா அவுலியாஇஹிம் லியுஜாதிலூக்கும், நிச்சயமாக ஷைத்தான் தனது நண்பர்களுக்கு அவன் தூண்டுகின்றான். லியுஜாதிலூக்கும், உங்களோடு தர்க்கம் புரியுமாறு ஷைத்தான் தனது நண்பர்களை தூண்டுகிறான். வ இன்ன தஅத்துமூஹும் இன்னக்கும் ல முஷ்ரிகூன், அவர்களுக்கு நீங்கள் வழிபட்டால் நிச்சயமாக நீங்கள் முஷ்ரிக்கீங்களாக மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே ஷைத்தான்களுக்கும் ஷைத்தானுடைய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வழிபடுவது, அதாவது அல்லாஹு தாலா ஹராமாக்கியதை ஹலாலாக்கும் விடயத்திலே அவர்களுக்கு வழிபடுவது ஷிர்க் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் மார்க்க அறிஞர்களுக்கும் தலைவர்களுக்கும் கட்டுப்படுவது, அதாவது அல்லாஹு தாலா ஹலாலாக்கியதை ஹராமாக்கும் விடயத்திலே, அல்லாஹு தாலா ஹராமாக்கியதை ஹலாலாக்கும் விடயத்திலே மார்க்க அறிஞர்களுக்கும் தலைவர்களுக்கும் கட்டுப்படுவது இதே போன்ற நிலையாகும். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹு தாலாவை விட்டுவிட்டு தனது தலைவர்களை மார்க்க அறிஞர்களை கடவுள்களாக எடுத்துக்கொள்கின்றார்கள். இதனை அல்லாஹு தாலா திருமறையிலே இவ்வாறு தெளிவுபடுத்துகின்றான். சூரத்து தௌபா முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இத்தஹது அஹ்பாரஹும் வருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லாஹி வல் மசீஹ இப்ன மரியம. அவர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு தங்களுடைய பாதிரிமார்களையும் சன்னியாசிகளையும் மரியமுடைய மகன் ஈசாவையும் கடவுள்களாக தெய்வங்களாக எடுத்துக்கொண்டார்கள். ஒமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹன் வாஹிதா, ஒரே இறைவனை வணங்கும்படியே அவர்கள் ஏவப்பட்டார்கள். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்துக்கு தகுதியான வேறு இறைவன் இல்லை. சுபஹானஹு அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை வைக்கின்ற விட்டை விட்டும் அவன் தூய்மையானவன் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான்.
ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை அதி இப்னு ஹாத்திம் அத்தாயி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஓதி காட்டினார்கள். அப்பொழுது அந்த நபித்தோழர் கூறினார், யா ரசூலல்லாஹ் லஸ்னா நஅபுதுஹும், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அந்த பாதிரிமார்களை வணங்குவதில்லையே என்று சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், அலைஸ யுஹில்லூன லக்கும் மா ஹர்ரமல்லாஹு வதுஹில்லூனஹு வயுஹர்ரிமூன மா அஹல்லல்லாஹு வதுஹர்ரிமூனஹு கால பலா கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதில்க இபாதத்துஹும். அதாவது அந்த பாதிரிமார்கள் உங்களுக்கு எதனை ஹராம் ஹலால் என்று கூறுகின்றார்களோ அதனை நீங்கள் எடுத்துக்கொள்கின்றீர்கள். அதாவது அல்லாஹு தாலா ஹராமாக்கியதை ஹலால் என்றும் அல்லாஹு தாலா ஹலாலாக்கியதை ஹராம் என்றும் இப்படி மாற்றி அவர்கள் சட்டத்தை ஏற்படுத்தும் பொழுதோ அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள் அல்லவா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த நபித்தோழர் ஆம் என்று கூறினார். அப்பொழுது நபி அவர்கள் கூறினார்கள், பத்தில் கைபாதத்துகும், நீங்கள் அவர்களுக்கு இவ்வாறு வழிபடுவது அவர்களை வணங்குவது போன்றாகும் என்று நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே ஹராம் ஹலால் விடயத்திலே அல்லாஹுவை விட்டுவிட்டு அவர்களுக்கு அந்த பாதிரிமார்களுக்கு தலைவர்களுக்கு வழிபடுவது ஷிர்காகும். இது மாத்திரமல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா எடுத்து செல்லக்கூடிய அந்த மூலப்பொருள் ஏகத்துவ கொள்கைக்கு எதிரான பெரிய இறை நிராகரி, பெரிய ஷிர்காகும். ஏனென்றால் அந்த கலிமா சொல்லக்கூடிய விடயம் ஹலால் ஹராம், இது அல்லாஹு தாலாவுக்குரிய உரிமை. எனவே இந்த வகையிலே மார்க்க அறிஞர்களுக்கு மார்க்க தலைவர்களுக்கு ஹராம் ஹலால் விடயத்திலே கட்டுப்படுவது இவ்வாறான நிலையாக இருந்தால், காபிர்களும் சியோனிசவாதிகளும் ஏற்படுத்திய சட்டத்திட்டங்களை முஸ்லிம் நாடுகளிலே கொண்டு வந்து அதனை முஸ்லிக்கு முஸ்லீம் மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பாக எடுத்துக்கொள்வது எவ்வாறான நிலை இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர்கள், மார்க்க சட்டத்திட்டங்களை கற்றுக்கொண்டவர்கள் அவர்களே அல்லாஹு தாலா ஹலாலாக்கியதை ஹராமாக்கினால், அல்லாஹு தாலா இந்த சட்டத்திட்டங்களை மாற்றி அவர்கள் கூறினால் அதுவே இணை என்று என்றிருந்தால், காபிர்களும் அதே போன்று சியோனிசவாதிகளும் அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்கக்கூடியவர்களும் ஏற்படுத்திய சட்டத்திட்டங்களை முஸ்லிம் நாடுகளிலே சட்டமாக அதனை மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்கும் பொழுது எவ்வாறான நிலை இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எமக்கு வழங்கி இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை வாழ்க்கையிலே எல்லா துறைகளிலும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு பகுதியிலே விட்டுவிட்டு இன்னொரு பகுதியிலே நாம் கடைபிடிக்க முடியாது. அதே போன்று ஹராம் ஹலால் இந்த உரிமை அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. அல்லாஹு தாலா கூறியதையே நாம் பின்பற்ற வேண்டும். எனவே அந்த வகையிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு நேரடியை காட்டுவானாக. வாஹிர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன்.